இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் லீவ் வந்துருச்சு, நிறைய ஸ்நாக்ஸ் தேவைப்படும். எவ்வளோ ஸ்நாக்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்து போயிடும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்கு டக்குன்னு ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் நாம் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இனிமேல் நமக்கு ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே வராது. பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு, ரவை, ஓமம், சீரகம் இந்த மாதிரி எள் இது மாதிரி தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தி. பத்தாவதுக்கு நம்ம இதில் முருங்கைக்கீரை வேறு சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப் மாவும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம ஜலிச்சு எடுத்துடலாம். இப்போ மாவை ஜலிச்சாச்சு. இப்போ ரவை எழுந்த அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு நான் வெள்ளை ரவை சேர்க்குறேன். நான் வந்து வறுத்த ரவை தான் சேர்க்குறேங்க. வறுக்காத ரவை இருந்தாலும் சரி இது சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். ஓமத்தை இந்த மாதிரி நல்லா திருகி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் காரத்துக்காக வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் எந்த கீரை இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்க கீரை சாப்பிடுவாங்க. தனியாக நம்ம பொரியலாவோ இல்லை மசியலாவோ பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸில் நம்ம கீரைங்களை கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். எண்ணெயெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பாருங்கள், எண்ணெய் சேர்த்தியாச்சு. இந்த மாதிரி மாவு பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதிர்ந்த மாதிரி உதிர்ந்துக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு பார்த்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்துற எண்ணெய் ஒரு வேளை பத்தலைன்னா இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கூட சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. நம்ம இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடலாம். நம்ம ரவை சேர்த்ததுனால ஒரு 20 நிமிஷம் இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா ஊறி நல்லா சூப்பராக சாஃப்டாகிடுச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதை மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பார்ட்டு மாவை எடுத்து வச்சுட்டு நம்ம இதை தேய்ச்சிக்க ஆரம்பிச்சுக்கலாம். மாவு தேய்ச்சாச்சு. இதை நம்ம ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கமாக நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி இல்லைன்னா பீஸா கட்டர் இருந்தால் அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண பீஸை இந்த மாதிரி வச்சு அமுக்கி ஒரு ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்துடுங்க. இப்போ நான் கட் பண்ணதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே ஒவ்வொன்று மேலேயும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு லேயர் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் மறுக்கா இன்னொரு வாட்டி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு ஓரங்களெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து அடுத்த பேட்ச் மாவு வச்சுருக்கோம்ல, அதோடு நம்ம சேர்த்து இதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கலாம். நமக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இந்த திக்னஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த ஒரு பகுதி மாவில் நான் வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு உருண்டை மாவையும் நம்ம இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம செஞ்சது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ போட்டது இந்த மாதிரி மேலே எழுப்பி வந்ததும் நம்ம இதை திருப்பி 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 விட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம், பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான புதிய டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செஞ்சுருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.